காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே அரசு உதவி பெறும் பள்ளியில் மதிய உணவு அருந்திய மாணவ மாணவிகளுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தனராஜ் வழங்கிட கேட்கலாம். தனராஜ், வணக்கம். மாணவ மாணவிகளின் நிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது? மேலும் விவரங்களை சொல்லுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஓங்கூர் பகுதி இருக்கிறது. இந்த பகுதியில் ஆர்சி தொடக்கப்பள்ளி அரசு உதவி பெறக்கூடிய ஒரு தனியார் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியிலே கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் குழந்தைகள் படித்து வருகிறார்கள். இன்று மதியம் வழக்கம் போல வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து மதிய உணவு அளிக்கப்பட்டிருக்கிறது. மதிய உணவு சாப்பிட்டுட்டு பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் திடீரென வந்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில ஆசிரியர் உடனடியாக ஓடி சென்று அந்த சமையல் கூடத்துல வந்து ஆய்வு செய்த போது பல்லி ஒன்று இறந்து கிடந்திருக்கிறது. இதனால் அச்சமடைந்த ஆசிரியர்கள் உடனடியாக குழந்தைகளை அருகில் இருக்கக்கூடிய அரசு உத்தரம் உத்திரமேரூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிற ஆம்புலன்ஸ் மூலம்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அழைத்து சென்று அவர்களுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். மேலும் வந்து மீதம் இருக்கின்ற மாணவர்களையும் அழைத்து சென்று தற்போது வந்து முதலுதவி சிகிச்சை அளித்து வருகிறார்கள். குழந்தைகள் மயக்கத்தில் மயக்கமெல்லாம் தெரிந்து தற்போது வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி இருந்தாலும் மாணவர்கள் கண்க தொடர்ந்து வந்து கண்காணிப்பு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து வந்து அவர்களுடைய பெற்றோர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து அறிந்து தகவல் அறிந்து உடனடியாக இந்த அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து அந்த பகுதியில வந்து ஏராளமானோர் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில உத்திரமேரூர் போலீசார் வந்து அந்த பகுதிக்கு வந்து அவர்களை சமாதானப்படுத்தி மற்றும் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்டோர் வந்து பெற்றோர்களிடம் சமாதானப்படுத்தி வருகிறார்கள். தற்போது குழந்தைகள் நலமுடன் இருப்பதால் எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் நிகழவில்லை என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் வந்து அந்த சமையல் கூடத்தில வந்து பல்லி இறந்து கிடந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது நிகழ்வாக இருக்கிறது.